Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 4th standard third டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? லெசனுக்குள்ளே போகலாமா? ஓகே பாருங்க, ஃபர்ஸ்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் லெசன் ஒரு பாடலில் தான் நமக்கு ஆரம்பிக்குது. என்ன, எதை பற்றின பாடல் அப்படின்னு பாருங்கள். இந்த படங்களை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிடும். உலா வரும் செயற்கைக்கோள், உலா வரும் செயற்கைக்கோள். அப்போ நமக்கு செயற்கைக்கோள் பற்றின பாடல் தான் கொடுத்துருக்காங்க. தெரியும்ல, செயற்கைக்கோள்னா என்னது? வானத்தில் பறக்கக்கூடியது. நமக்கு தேவையான தகவல்களெல்லாம் செயற்கைக்கோள் மூலயமா நம்ம பெற முடியும். சரிங்களா? விண்வெளிக்கு நம்ம நாட்டிலேருந்து நிறைய செயற்கைக்கோள் போயிருக்கு. நம்ம நாட்டுக்கு நிறைய பெருமையையும் தேடி தந்திருக்கு. அந்த விஷயத்தை பற்றின ஒரு பாடல் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? பார்க்கலாங்களா பாடலை? பாருங்க, உலா வரும் செயற்கைக்கோள், உலா வரும் செயற்கைக்கோள். சொல்லுங்க. பட்டு குழந்தைகள் வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள், விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள், உலகை சுற்றி வந்திடுமே, உயர உயர பறந்திடுமே, எல்லை இல்லா நற்பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே, விண்வெளி ஆய்வு செய்திடவே விண்ணில் சீறி பாய்ந்திடுமே, மண்ணில் உள்ள வளத்தையெல்லாம் உண்மையாக சொல்லிடுமே, தகவல் தொடர்பில் உதவிடுமே, தன்னிச்சையாக இயங்கிடுமே, தட்ப வெப்ப நிலையாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே, அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழற்படம் எடுத்திடுமே, உருவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே, கனிம வளமும் கடல் வளமும் கணக்காய் குறித்து காட்டிடுமே, மனித உயிரை காப்பதற்கே புயல் மழை வருவதை உணர்த்திடுமே, இதுவரை சொன்னது எதை என்று இன்னும் கூட தெரியலையா, அதுதான் உலவரும் செயற்கைக்கோள், அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே, அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே.
இந்த பாடல் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் நல்லா அழகான ஒரு பாடல் தானே. நமக்கு இன்றைய காலகட்டத்தில் நமக்கு தேவையான பாடல் தான். சரிங்களா? இந்த பாடலை பற்றின விளக்கத்தை பாருங்க, பார்க்கலாங்களா? பாருங்க. பட்டு குழந்தைகள் வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள், விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள். எப்படி சிறகை விரித்தபடி எப்படி பறக்கும்? விண்ணில் சீறி பாயும்ல, அதான் சொல்லி வராங்க. அடுத்து பாருங்க. உலகை சுற்றி வந்திடுமே, உயர உயர பறந்திடுமே, எல்லையில்லா நற்பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே. இப்ப எப்படி வரும் செயற்கைக்கோள்? உலகம் ஃபுல்லா சுற்றி வருதா? இப்போ உலகம் ஃபுல்லா சுற்றி வந்தாலும் நமக்கு என்ன தருது? உயர உயர பறந்துடும். நமக்கு நிறைய நற்பயன்களை தருது. சும்மா செயற்கைக்கோளை நம்ம ஆராய்ச்சியாளர்கள் அனுப்பலை, நமக்கு தேவையான நல்ல பயன்கள்லாம் தந்து உதவுறதுக்கு தான் இந்த செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்துறாங்க. ஸோ நமக்கு தேவையான நல்ல பலன்கள்லாம் இந்த செயற்கைக்கோள் மூலயமா நமக்கு கிடைக்குது. பாப்போமா என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்குதுன்ட்டு பாருங்க. விண்வெளி ஆய்வு செய்திடவே விண்ணில் சீறி பாய்ந்திடுமே, மண்ணில் உள்ள வளத்தை எல்லாம் உண்மையாக சொல்லிடுமே. அப்ப என்ன நற்பலன்கள் நமக்கு கிடைக்குது? மண்ணுக்குள்ள என்னென்ன வளங்கள்லாம் இருக்கு அப்படின்றத விண்ணில போய் செயற்கைக்கோள் ஆராய்ச்சி செய்து நமக்கு அந்த விஷயத்த சொல்லுது. அப்ப எவ்வளவு பெரிய விஷயம் இது, சரிங்களா? மண்ணில் என்ன வளங்கள் எல்லாம் இருக்கு, நம்ம பயன்படுத்த மனிதர்களாகிய நாம் பயன்படுத்துவதற்குண்டான வளங்கள் என்னென்னலாம் மண்ணில் இருக்கு அப்படின்றத செயற்கைக்கோள் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்து வேற என்னென்ன பலன்கள் இருக்கு? தகவல் தொடர்பில் உதவிடுமே, தன்னிச்சையாக இயங்கிடுமே, தட்பவெப்ப நிலையாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே. இப்போ தகவல் தொடர்பில் நம்ம ஃபோன்லாம் பேசுகிறோம்ல, செல்ஃபோன்லாம் யூஸ் பண்ணி பேசுகிறோம், அப்புறம் வாட்ஸ்அப் அனுப்புகிறோம், நமக்கு தேவையான நிறைய தகவல்களை ஃபோன் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல. ஸோ இத்தனை தகவல்களையும் நமக்கு தர்றது எது? செயற்கைக்கோள் தான். நம்ம வீட்டு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய டவர் வச்சுருப்பாங்க, செல்ஃபோன் டவர் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் மூலயமா நமக்கு தேவையான தகவல்கள்லாம் நமக்கு கிடைக்குது. செயற்கைக்கோள் மூலயமா தான் இந்த தகவல்களை நம்ம பெற முடியுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு உண்டான தட்பவெப்ப நிலையெல்லாம் நமக்கு கரெக்டாக சொல்லுது. இந்த டைமில் மழை வரும், இந்த டைமில் நிறைய வெயில் அடிக்கும், இந்த டைம் குளிர் அடிக்கும், இந்த நேரத்தில் சுனாமி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தேவையான தட்பவெப்ப நிலைகள் அந்த தகவல்கள் எல்லாமே செயற்கைக்கோள் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிற முடிகிறது. அடுத்து பாருங்க, அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழற்படம் எடுத்திடுமே, உருவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே. இப்போ வேற எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பாருங்க. இப்போ வானத்துல செயற்கைக்கோள் போயிடுச்சுன்னா வானத்துல தான் என்ன இருக்கு? சூரிய குடும்பம் இருக்கா? சூரிய குடும்பத்துல ஒவ்வொரு கோள்கள் இருக்கா? அந்த கோள்களெல்லாம் படம் பிடித்து காட்டுறதுக்கு நமக்கு பயன்படுகிறது. இந்த கோள் ஒரு புதன் கோள் எப்படி இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாது, சனிக்கோள் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அப்ப அதெல்லாம் படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு பெரிய உதவி நமக்கு எது செய்யுது? செயற்கைக்கோள் வந்து நமக்கு செய்யுது. அது மட்டும் இல்லாம உருவத்தில் சின்னதாக இருந்தாலும் அதை நமக்கு பெருசாக காட்டக்கூடிய அளவுக்கு படம் எடுத்து காட்டுறது இந்த செயற்கைக்கோள் தான். அடுத்து பாருங்க, கனிம வளமும் கடல் வளமும் கணக்காய் குறித்து காட்டிடுமே, மனித உயிரை காப்பதற்கே புயல் மழை வருவதை உணர்த்திடுமே. நம்ம மண்ணில் கனிம வளம் என்னென்ன இருக்குது, கடலில் என்னென்ன வளங்கள் இருக்குது. இப்போ கடல் வளங்கள்ல இருந்து நமக்கு நிறைய மருந்துகள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. கனிம வளம் மூலமாக நமக்கு நிறைய பொருட்கள் செய்கிறாங்க. ஸோ இந்தந்த வளங்கள்லாம் எப்படி இருக்குன்றதை நம்ம செயற்கைக்கோள் மூலயமா தெரிஞ்சுக்கிற முடிகிறது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மனிதனோட உயிர்களை புயல் மழையிலிருந்து காத்துக்கிறதுக்கும் இந்த செயற்கைக்கோள் பயன்படுகிறது. அது எப்படி பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நமக்கு சுனாமி வருது, நிலநடுக்கம் வருது அப்படின்றதெல்லாம் நம்ம எப்படி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிற முடியும் அப்படின்னா, இந்த செயற்கைக்கோள் மூலயமா முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சு இந்த டேட்டில் சுனாமி வரும், இந்த டேட்டில் வந்து மழை அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களை காப்பதற்கு தேவையான உதவிகளை இந்த செயற்கைக்கோள் நமக்கு செய்யுது. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, இதுவரை சொன்னது எதை என்று இன்னும் கூட தெரியலையா, அதுதான் உலா வரும் செயற்கைக்கோள், அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, நமக்கு இதுவரை என்னென்ன சொன்னோம் அப்படின்றது தெரியுமா உங்களுக்கு? அதுதான் செயற்கைக்கோள். உலகையே உலா வரக்கூடிய செயற்கைக்கோள் தான் நமக்கு இத்தனை நற்பலன்களையும் நமக்கு சொல்லுது. அப்ப அவ்வளவு தகவல்களை நமக்கு கொடுக்கக்கூடிய செயற்கைக்கோளை நம்மளும் வளர்ந்த பிறகு விஞ்ஞானியாகிய அந்த செயற்கைக்கோளில் இன்னும் என்னென்ன புதுமைகள்லாம் செய்யலாம் அப்படின்றத யோசிச்சு நம்ம பண்ணணும். சரிங்களா? அதுதான் நம்மளோட வேலை. அப்போ இந்த பாட்டு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு தடவை என் கூட சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா? பாருங்க, உலா வரும் செயற்கைக்கோள். பட்டு குழந்தைகள் வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள், விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள், உலகை சுற்றி வந்திடுமே, உயர உயர பறந்திடுமே, எல்லை இல்லா நற்பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே, விண்வெளி ஆய்வு செய்திடவே விண்ணில் சீறி பாய்ந்திடுமே, மண்ணில் உள்ள வளத்தையெல்லாம் உண்மையாக சொல்லிடுமே, தகவல் தொடர்பில் உதவிடுமே, தன்னிச்சையாக இயங்கிடுமே, தட்ப வெப்ப நிலையாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே, அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழற்படம் எடுத்திடுமே, உருவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே, கனிம வளமும் கடல் வளமும் கணக்காய் குறித்து காட்டிடுமே, மனித உயிரை காப்பதற்கே புயல் மழை வருவதை உணர்ந்திடுமே. இதுவரை சொன்னது எதையென்று இன்னும் கூட தெரியலையா? அதுதான் உலா வரும் செயற்கைக்கோள், அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே, அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே. நல்லா இருந்துச்சா பாட்டு உங்களுக்கு? சரி, நீங்களும் இந்த மாதிரி பாடி பழகிக்கோங்க. இந்த செயற்கைக்கோள் பற்றின நிறைய தகவல்களை இந்த லெசன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? இப்போ இந்த லெசனில் இருக்கக்கூடிய பயிற்சி வினாக்களை பார்க்கலாமா? வாங்க, இங்கே பாருங்க. இந்த சிந்திக்கலாமா கொடுத்துருக்காங்க பாருங்க. செயற்கைக்கோள் கண்டுபிடிக்காமல் இருந்தால் இந்த உலகம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ யோசிக்கிறாங்க எப்படி இருந்திருக்கும். நமக்கு முன்கூட்டியே எந்த தகவலும் நமக்கு தெரிஞ்சிருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மண்ணில் என்னென்ன வளங்கள் இருக்குது, கடலில் என்னென்ன வளங்கள் இருக்குன்றதும் நமக்கு தெரிஞ்சிருக்காது. அப்போ பல விஷயங்களை நம்ம இழந்திருப்போம் இந்த செயற்கைக்கோள் கண்டுபிடிக்க இல்லாட்டி. நம்ம விஞ்ஞானிகள் நமக்காக இந்த செயற்கைக்கோளை கண்டுபிடிச்சது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷமாக நம்ம நினைக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? இப்போ இந்த சரியான சொல்லை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். பாருங்க, மண்ணில் உள்ள சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னது? மண்ணில் கூட்டல் உள்ள, மண்ணில் கூட்டல் உள்ள. அடுத்து பாருங்க, நிழற்படம். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிழல் கூட்டல் படம், நிழல் கூட்டல் படம். அடுத்து பாருங்க, உண்மை. உண்மை என்ற சொல்லின் பொருள் என்ன பொருள்? உண்மைனா மெய். உண்மை என்ற சொல்லின் பொருள் மெய். அடுத்து பாருங்க, நற்பயன். நற்பயன் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் பயன், நன்மை கூட்டல் பயன். அடுத்து பாருங்க, அருகில் என்ற சொல்லின் எதிர்ச்சொல். அருகில் அப்படின்னா எதிர்ச்சொல்னா தொலைவில், அருகிலுக்கு எதிர்ச்சொல் தொலைவில். சரிங்களா? அடுத்து பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்க. இதுல முதல் கேள்வி, பறவை கப்பல் என குறிப்பிடப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பறவை கப்பல் எதுன்னு பார்த்தோம், செயற்கைக்கோள் தானே. செயற்கைக்கோளை தான் என்னன்னு சொல்றாங்க, பறவை கப்பல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பாருங்க, செயற்கைக்கோளினால் விளையும் பயன்களுள் இரண்டை குறிப்பிடுக. செயற்கைக்கோள் நமக்கு நிறைய பயன்களை தருது. அதுல ரெண்டு மட்டும் எழுதுவோமா? பாருங்க, நான் என்ன எழுதியிருக்கேன்னா, தகவல் தொடர்புக்கு உதவுகிறது. செயற்கைக்கோள் எதுக்கு உதவுகிறது? நம்ம தகவல் தொடர்பு செய்து கொள்ள உதவுகிறது. அடுத்து பாருங்க, தட்பவெப்பநிலையை அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த செயற்கைக்கோள் மூலயமா நமக்கு தட்பவெப்பநிலையை அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த ரெண்டு பயன்களை நம்ம எழுதியிருக்கோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, இணைந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல இந்த முதல் கட்டத்துல பாருங்க, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் அமைந்துள்ள சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அவங்களே பட்டு விட்டு அப்படின்னு சொல்லி இரண்டாம் எழுத்து, இரண்டாம் எழுத்துனா ரெண்டாவதுல என்ன எழுத்து இருக்கோ அது ரெண்டுமே ஒரே மாதிரி வரணும். அதுதான் இந்த இரண்டாம் எழுத்து ஒன்று போல் அமைந்துள்ள சொற்கள். சரிங்களா? இதை வந்து எதுகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் பெரிய வகுப்பு போகும்போது படிப்பீங்க. இப்போ பாருங்க, நம்ம அந்த பாடல்ல இருந்து எதெல்லாம் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருதோ அந்த வார்த்தைகளை மட்டும் எழுதலாமா? பாருங்க, விண்ணில், விண்ணில் மண்ணில், அப்புறம் அருகில் உருவில், பறவை சிறகை, கனிமம் மனிதம், கனிமம் மனிதம். இதெல்லாமே இரண்டாவது எழுத்து ஒன்று போல வருது. சரிங்களா? அடுத்து இந்த சைடு பாருங்க, ரெண்டாவது கட்டத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரே ஓசையில் முடியும் சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இப்போ ஒரே ஓசையில் அந்த ரைமிங் வேர்டு மாதிரி கடைசியில் முடியணும், அந்த மாதிரி நம்ம எடுத்து எழுதணும். இப்போ இவங்களை என்ன கொடுத்துருக்காங்க? வந்திடுமே பறந்திடுமே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம என்னெல்லாம் எழுதலாம் பாருங்க. வாருங்கள் பாருங்கள், வாருங்கள் பாருங்கள். அடுத்து உதவிடுமே இயங்கிடுமே, உதவிடுமே இயங்கிடுமே. அடுத்து கோள்களையும் இடங்களையும், கோள்களையும் இடங்களையும். அடுத்து பாருங்க, காட்டிடுமே உணர்ந்திடுமே, காட்டிடுமே உணர்ந்திடுமே. இந்த மாதிரி ஒரே ஓசையில் முடியும் சொற்களை நம்ம பாடல்ல இருந்து எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்க, இங்க ஒரு பாடல் விடுபட்டு இருக்கு, அதை நம்மளே ஃபில் பண்ணணும். இப்போ எனக்கு தெரிந்த வார்த்தைகளை போட்டு நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்களும் அந்த வார்த்தைகளை போட்டு இந்த பாடலை நிறைவு செய்யலாம். பார்க்கலாம் அந்த பாட்டு என்ன மாதிரி பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. பஞ்சு போன்ற மேகமே பார்க்க நெஞ்சு மகிழுமே, காற்று வீசும் மரங்களே கலைந்தே செல்லும் மேகமே, மக்கள் உள்ளம் மகிழவே மழையாய் பொழியும் மேகமே அப்படின்னு சொல்லிட்டு மழையை பற்றின ஒரு பாடல் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. மேகம் எப்படி இருக்கும்? பஞ்சு மாதிரி இருக்கும், பார்க்க நமக்கு ரொம்ப அழகாக இருக்கிறதுனால நெஞ்சம், நம்மளோட நெஞ்சம் மகிழ்ந்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மரம் வந்து என்ன செய்யும்? காற்று வீசும். அந்த காற்று வீசும் போது அந்த மேகங்கள்லாம் கலைந்து செல்லும். அப்புறம் அதனால மக்கள் உள்ள மகிழவே மழை பெஞ்சுன்னா மக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தானே. ஸோ மக்கள் உள்ள மகிழவே மழையாய் பொழியும் மேகமே. சரிங்களா? அடுத்து பாருங்க, வண்ணம் தீட்டி மகிழ்வோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே தான் செயற்கைக்கோள் அதை பற்றின படங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் வண்ணம் தீட்டி அழகாக பாருங்கள். இப்போ பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, சொல் உருவாக்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? சொல் உருவாக்கலாமா? கொடுக்கப்பட்ட சொற்களின் முதலெழுத்தை மாற்றினால் செயற்கைக்கோளுடன் தொடர்பு படுத்தலாம். இங்கே சில சொற்கள் கொடுத்துருக்காங்க. இதோட முதல் எழுத்தை மட்டும் மாற்றி நம்ம இந்த செயற்கைக்கோளுடன் தொடர்புடைய சொற்களை நம்ம எடுத்து எழுத போகிறோம். சரிங்களா? என்னென்ன வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அகவல், தாள்கள், தழை, அப்பம், தனிமம், இந்த வார்த்தைகள்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஒவ்வொரு முதல் எழுத்தை வந்து நான் மாற்றி நான் வந்து புதிய வார்த்தையாக உருவாக்க போகிறேன். இப்போ அகவலுக்கு பதிலாக இந்த ஆக்கு பதிலாக நான் தாவை போட போகிறேன். தா போட்டால் நமக்கு என்ன கிடச்சிரும்? தகவல். அகவலுக்கு பதிலாக தகவல் கிடச்சிரும். அடுத்து பாருங்க, தாள்கள், அதுக்கு பதிலாக அந்த தாக்கு பதிலாக நான் கோ போட போகிறேன். என்ன போட போகிறேன்? கோ. அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? கோள்கள். தாள்களுக்கு பதிலாக கோள்கள் அது கிடைக்கும். அடுத்து பாருங்க, தழை. தழைக்கு பதிலாக அந்த தாக்கு பதிலாக நான் என்ன போட போகிறேன்? மா போட போகிறேன். தாக்கு பதிலாக மா போட போகிறேன். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? மழை. தழைக்கு பதிலாக மழை கிடைக்கும். அடுத்து பாருங்க, அப்பம், அந்த ஆக்கு பதிலாக நான் வே போட போகிறேன். என்ன போட போகிறேன்? வே. அப்போ வெப்பம் ஆயிடுமா? அப்பம் வந்து எப்படி ஆயிடும்? வெப்பம் ஆயிரும். அடுத்து பாருங்க, தனிமம் கொடுத்துருக்காங்க. இந்த தாக்கு பதிலாக நான் கா போட போகிறேன். கா போட்டால் தனிமம் என்னவா மாறிடும்? கனிமமா மாறிடும். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம ஒரு எழுத்தை மாற்றினாலும் அதோட பொருள் மாறாமல் இருக்கிற மாதிரி ஒரு முழுமையான வார்த்தையை கண்டுபிடிச்சு எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, அறிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? என்ன தகவல் இதில் கொடுத்துருக்காங்கன்னா, இந்தியா வானில் செலுத்திய செயற்கைக்கோள்களுக்கு ஆரியப்பட்டர், பாஸ்கரர் ஆகியோரின் பெயர்கள் சூட்டப்பட்டுள்ளன. இவர்கள் இருவரும் வானவியலிலும் கணிதவியலிலும் சிறந்து விளங்கியவர்கள். அப்ப நம்ம இந்திய நாடு வந்து வானில அனுப்பின அந்த செயற்கைக்கோளுக்கு ரெண்டு பேரோட பெயரை வைத்திருக்காங்க. யார் யார் அப்படின்னா, ஒன்று ஆரியப்பட்டர், இன்னொருத்தர் வந்து பாஸ்கரர். ரெண்டு பேருமே எதுல சிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து வானவியல்ல சிறந்தவர், இன்னொருத்தர் வந்து கணிதத்துல சிறந்தவர். வானவியல்னா இந்த வானத்துல இந்த என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பற்றி படிக்கக்கூடிய படிப்பு தான் இந்த வானவியல். கணிதவியல் நமக்கே தெரியும், கணக்கு பாடத்தை பற்றி படிக்கக்கூடிய படிப்புகள் தான். இது ரெண்டுத்துலேயும் சிறந்தவர்களோட பெயர்களை தான் நம்மளோட இந்தியா வந்து செயற்கைக்கோளுக்கு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தகவலை இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்து உங்களுக்கு ஒரு செயல் திட்டம் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து வீட்டில் இந்த ஆக்டிவிட்டி ஒர்க்கு செய்யணும். என்ன மாதிரின்னு பாருங்க, நம் நாட்டில் இதுவரை விண்ணுக்கு அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள்களின் பெயர்களை எழுதி வருக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப இதுவரையும் ஆரம்பத்துல இருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விண்ணுக்கு எந்த நாடு செயற்கைக்கோளை அனுப்புச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா தான். அதே மாதிரி நம்ம நாடும் நிறைய செயற்கைக்கோள்களை விண்ணுக்கு அனுப்பியிருக்காங்க. அது என்னென்ன பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நோட் பண்ணிட்டு வரணும். இதுதான் உங்களுக்கு உண்டான ஆக்டிவிட்டி ஒர்க். ஓகேங்களா? அப்ப இதோட இந்த லெசன் நமக்கு முடியுது. நம்ம அடுத்த ஒரு லெசன்ல பார்க்கலாம். ஓகே குழந்தைகளா, நன்றி.